ஹாய், நான் மேகலா. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று வராகி அம்மாவுக்கு ஏற்றக்கூடிய தீபம் என்னன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாதம் பௌர்ணமி திதி வருது. வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறதுக்கான நேரம் வந்து இரவு பத்து ஐம்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே பூஜை பண்ணணும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினைகள் இருக்கும். அந்த கர்ம வினைகள் நீங்கிறதுக்காண்டியும், கணவன் மனைவி பிரச்சனையினால் பிரிஞ்சிருப்பாங்க, குடும்பத்தில் அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனையினால் பிரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி பிரிந்த உறவு ஒன்று சேர்றதுக்கும், தீர்க்க முடியாத கடன் சுமைகள் இருந்தால் அந்த கடன்கள் குறையிறதுக்கு, தொழில் செஞ்சிட்டு இருப்போம், தொழிலில் லாபம் வராமல் இருந்தால் அதில் நட்டம் த லாபம் பெறுறதுக்கும், நம்ம யார்கிட்டையாவது கடனாக பணம் கொடுத்துருப்போம், பணமாவோ நகையாவோ கொடுத்துருப்போம், அந்த நகைகளையோ பணத்தையோ நம்ம திரும்ப பெறுறதுக்காண்டியும், இழந்த சொத்துக்களை திரும்ப பெறுறதுக்காண்டியும் இந்த ஆவணி மாத பௌர்ணமி திதி அன்னைக்கு வராகி அம்மாவை வழிபாடு செய்யணும். நம்ம செல்வத்தை தொடுறதுக்கு முன்னாடியே நம்மளோட துரதிர்ஷ்டம் வந்து முன் சென்று நம்மளுக்கு எந்தவித நன்மையும் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு செய்கிறத தடுக்கிறதுக்காண்டியும் நம்ம வராகி அம்மா கிட்ட வழிபாடு செய்யணும். வராகி அம்மா விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்தை நம்ம அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி ஒரு தாம்பூல தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே நெல் பரப்பிக்கணும். பரப்பிட்டு அதற்கு மேலே வராகி அம்மாவோட விக்கிரகத்தை நம்ம அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு தயார் பண்ணிவிட்டு, வராகி அம்மாவோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவுக்கு இருபத்தி ஓரு நெல்லிக்காய் இருக்கிற மாதிரி ஒரு மாலை கட்டி வராகி அம்மா ஃபோட்டோவுக்கு மாலை சாற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு வராகி அம்மாவோட விக்கிரகம் வச்சுருப்போம்ல, அதே மாதிரி ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அந்த தாம்பூலத்தட்டுலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெல் பரப்பிக்கணும். அதற்கு மேலே இரண்டு நெல்லிக்காய் வச்சு நெல்லிக்காய் தீபம் ஏற்றணும். ஆவணி மாதம் பௌர்ணமி திதி அன்னைக்கு இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றினால் நம்மளோட கர்ம வினைகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு நம்மளோட துரதிர்ஷ்டமும் விலகி அதிர்ஷ்ட தேவையான வராகி அம்மா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு நல்ல பலனை தருவாங்க. எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.